வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில், அதுவும் கடைசி மாதத்தில், அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் போன்ற மாதங்கள் வக்ரமடையக்கூடிய இரண்டு கிரகத்தால் உங்களுடைய சொத்தில் கை வைக்கப் போகிறது, சொந்தத்தில் மை வைக்கப் போகிறது இந்த இரண்டு கிரகங்கள். அப்படி என்னங்க செய்ய போகுது இந்த ரெண்டு விஷயத்தில் அப்படின்றதான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே ராகு கேது பயிற்சி பலங்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற சொல்லி தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. உடனே நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் மீனத்தில் சனிவன் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஏழரை சனியினுடைய தொடக்க காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். அதுவும் விரய சனியாக, பாத சனியாக தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அடுத்தபடியாக குரு பகவான் மிதுனத்தில் இருக்கக்கூடியவர் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி பயிற்சி அடைஞ்சு, அதாவது அதிசாரமாக பயிற்சி அடைஞ்சு கடகத்திற்கு செல்லப் போகிறார். அங்கே வக்ரமும் அடையப் போகிறார். அப்போது பன்னெண்டில் இருக்கக்கூடிய மீனத்தில் இருக்கக்கூடிய சனிவான் இப்போவே வக்ரம் அடைஞ்சிட்டார். நவம்பர் மாதம் முடியும் வரை அவர் வக்ரத்தில் தான் இருப்பார். அதே நவம்பர் மாதம் குரு பகவானும் வக்ரம் அடைகிறார். அப்போ இந்த வருடத்தினுடைய இறுதி மாதம் சொல்லலாம் நவம்பர், அதுக்கடுத்து டிசம்பர். அப்போது வருஷம் முடிகிறது வேளையில் இந்த ரெண்டு கிரகம் வக்ரம் அடைகிறதுனால பல விஷயங்களில் ஒரு மாற்றத்தை செய்து விட்டு தான் செல்லும். அதுவும் குறிப்பாக சொத்து விஷயத்தில். ஏன்னா நான்காம் வீடு மேஷத்திற்கு நான்காம் வீடு கடகம், அது சொந்த வீட்டை குறிக்கும். பனிரெண்டாம் வீடும் மறைமுகமான வழியில் நாம் இறுதி காலகட்டத்தில் எங்கே இருப்போம், அதாவது சொந்த வீட்டில் அப்படின்றத சொல்லக்கூடியது தான் அந்த பன்னெண்டாம் வீடு. அப்போ இந்த ரெண்டு இடத்துலையுமே சுபகிரகமும் அசுபகிரகமும் வக்ரம் அடைந்திருக்கிறார்கள். அப்போ என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, சொந்தமாக சுய உழைப்பில் வீடு கட்டுவதற்கு, வீடு வாங்குவதற்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். கடன் வாங்கினாலும் சரி, கஷ்டப்பட்டுனாலும் சரி, எப்படினாலும் ஒரு வீட்டை கட்டிடணும்பா அப்படின்ற முயற்சியில் இறங்க வைக்கும். காரணம், அது கௌரவ பிரச்சனையாக இருக்கலாம், ஈகோ பிரச்சனையாக இருக்கலாம், எது வேணுமானாலும் இருக்கலாம். ஆனால் செய்ய வைத்து விடும். இன்னொரு பக்கம் பூர்வீக சொத்து பங்கு இதனால் வரைக்கும் விட்டு கொடுத்துருந்துருப்பீங்க, அதை பற்றி பெருசாக கேர் எடுத்திருக்க மாட்டீங்க, கண்டுக்க மாட்டேருந்துருக்கீங்க. ஆனால் இப்பொழுது அதனுடைய தேவை உங்களுக்கு அதிகரிக்கும். அப்போ சொத்துக்காக ஃபைட் பண்ண வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? அடுத்தபடியாக சொத்தில் இருந்த வில்லங்கங்கள் தெரிய வரும். பிரச்சனை என்னென்ன பிரச்சனை இருக்குன்றது தெரிய வரும். முக்கியமாக சொத்துனா நிலம், வீடு மட்டுமல்ல, வண்டி வாகனம், தங்க நகையும் குறிக்கும்.
அப்போது தாய் வழி உறவுகளிடமிருந்து கிடைக்க வேண்டிய நகை சம்பந்தமான பிரச்சனை தலை தூக்கும். அப்போ அந்த உரிமைகளை போராடி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். இன்னொரு பக்கம் விரயசனி, ஆனால் சனி வக்ரமாக இருக்கார். அப்போது எதில் பணத்தை நீங்கள் போட்டீங்களோ முதலீடாக தொழிலில், அந்த தொழிலுக்குண்டான மாற்றம், ஒன்று இடம் மாற்றம் அல்லது பார்ட்னர்ஷிப் மாறுவாங்க. அதன் ரீதியாக அந்த போட்ட பணத்தை ரிட்டர்ன் எடுக்க முடியும். சரிங்களா? தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய உறவுகளோடு சில மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்புண்டு. இந்த ஒரு நேர காலகட்டத்தில் தேவையில்லாத உறவுகள்னு சொல்லலாம். உங்களுக்கு அதீதமான முறையில் விரைய செலவுகள் வைக்கக்கூடிய உறவுகள் விலகுவார்கள். குறிப்பிட்ட ரெண்டு உறவால் ஏற்பட்ட செலவும் பிரச்சனையும் குறையும். ஒன்று பிள்ளைகள், அடுத்து தந்தை வழி உறவுகள். இந்த ரெண்டு உறவுகளாலையும் ஏற்பட்ட பிரச்சனை குறையும். பெண்களுக்கு மாமியார் வீட்டு வழிகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் மாமியார் வீட்டு வழிகள் இருக்கக்கூடிய உறவுகளால் ஏற்பட்ட தொந்தரவும் குறையும். சரி, இப்படிப்பட்ட ஒரு நேர காலகட்டத்தில் நிச்சயம் மேசராசிக்காரங்களுக்கு வண்டி வாகன மாற்றம், வீடு மாற்றம் போன்றவை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒன்று தொழிலாளர்களை மாற்றுவீங்க, இல்லை தொழில் பண்ணக்கூடிய இடத்த மாற்றுவீங்க, இல்லை பேரை மாற்றுவீங்க, வேலை பார்க்கக்கூடிய கம்பெனியை மாற்றுவீங்க. இப்படி ஏதாவது ஒரு மாற்றத்தை உறுதியான முறையில் செய்வீர்கள். அதற்குண்டான நிர்பந்தமும் நேர காலமும் உங்களுக்கு வந்துவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். அப்புறம் இப்படி இருக்குன்ற சூழலில் மேசராசிக்காரங்க நிச்சயம் இந்த அல்சர், வயிறு சம்பந்தமான உடல் உபாதை இருக்கக்கூடியவர்கள் மற்றும் கர்ப்பப்பை பிரச்சனை உள்ளக்கூடியவர்கள், இவர்களுக்கு மருத்துவ உதவி நீங்கள் செய்யுங்க. குறிப்பிட்ட அன்னதானம் போன்ற விஷயங்கள், அதுவும் கோயில்களில் பாத யாத்திரை வரக்கூடிய பக்தர்களுக்கு, கிரிவலம் வரக்கூடியவங்களுக்கு, மலையேறி சென்று பெருமாளையும் முருகனையும் சிவனையும் தரிசனம் செய்யக்கூடிய பக்தர்களுக்கு அவர்களுடைய பசி பிணி தீர அன்னதானம் செய்யுங்கள். இது மிகப்பெரிய அளவு மேசராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த புண்ணிய பலனால் உங்கள் வாழ்க்கை நடக்க வேண்டிய அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கும். மேலும் காலபைரவருடைய வழிபாடு பல கண்டங்களிலிருந்து உங்களை காப்பாற்றும். தவறாமல் நீங்கள் இதை பண்ணுங்க. ஆக மொத்தம் இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் முடிவதற்குள் நிச்சயம் இந்த பலன் நடக்கும். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.